Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக எச்சரிக்கையான தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். பொதுவாக ஒவ்வொரு மாதமும் ஒரு சில நாட்கள் மட்டும் அதிக முக்கியத்துவம் வந்ததாக வரும். அந்த வகையில் டிசம்பர் மாதம் நிறைய முக்கியமான நாட்கள் வருது. அந்த முக்கியமான நாட்களில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள் டிசம்பர் முடியக்கூடிய தருவாயில் வருது. டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி அன்னைக்கு தமிழ் மாதம் மார்கழியுடைய 15ஆம் நாள். அதே போல் கிழமை வந்து திங்கக்கிழமை. ஸோ இந்த திங்கக்கிழமை இந்த ஆண்டு முடியக்கூடிய தருணத்தில் மிக முக்கியமான ஒரு நாளாக வருது. அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அமாவாசையானது வருது. வரக்கூடிய இந்த அமாவாசை மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. தை அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய மார்கழி அமாவாசை ரொம்ப முக்கியமான அமாவாசையாக சொல்லப்படுது. மேலும் இந்த அமாவாசையை பூச அமாவாசை என்றும் அழைக்கப்படும். ஆக்சுவலி இந்த அமாவாசை பற்றி நிறைய முக்கியமான தாள்களை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, கடன் தீர்வதற்கு ஒரு பரிகாரத்தை இந்த நாளில் செய்ய சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் நீங்கள் செய்யறதுனால உங்களுடைய கடன் இருந்த இடம் தெரியாமல் போகும். அந்த கடன் இருந்த இடம் தெரியாமல் போக என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி அமாவாசைங்கிறது சாதாரண நாள் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் அதிகமான சக்தி நிறைந்திருக்கக்கூடிய நாள்னா அது அமாவாசையை சொல்லலாம். சந்திரனும் சூரியனும் ரெண்டு பேரும் ஒரே நேர்கோட்டில் சந்திக்கக்கூடிய ஒரு நாள் தான் அமாவாசை. ஜோதிட ரீதியாகவும் இது ஒரு முக்கியமான நாளாக கருதப்படுது. அமாவாசையில் நாம் எது செய்தாலும் செய்யாமல் இருந்தாலும் முன்னோர் வழிபாடு மட்டும் செய்யாமல் இருக்கக்கூடாது. நம்மளுடைய முக்கிய கடமைகளில் முன்னோர்களை வழிபாடு செய்கிறது தான் முதல் கடமையாக சொல்லப்படுது. முன்னோர்களை வழிபாடு செய்தாலே நமக்கு சகல தோஷங்களும் நீங்கி நமக்கு நன்மை உண்டாகும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. அதனால் முன்னோர்கள் வழிபாடு தான் முதன்மைங்கிறத புரிந்து அனைவரும் செயல்படணும். இந்த அமாவாசைங்கிறது அன்னைக்கு முன்னோர்களை வழிபாடு செய்யணும் என்பது சாஸ்திரத்திலே சொல்லப்படுது. ஏன்னா அமாவாசை நாளில் நம்ம முன்னோர்கள் பசியோடு ரொம்ப ஏங்கிட்டு இருப்பாங்க. அவங்க பசியை போக்குறது நம்மளுடைய கடமை. வாழும்போது தான் அவங்களுக்கு சரியாக சில விஷயங்கள் செய்யாமல் இருந்திருப்போம். செத்ததுக்கு பின்னாடியாச்சும் அவங்களுக்கு நல்ல பசியை வந்து நாம் ஆற்றணும். அப்படி ஆற்றாமல் இருந்தால் அது நமக்கு பாவம். வாழும்போது கூட அவங்கள கண்டுக்காமல் விட்டுட்டா கூட ஒன்றும் பிரச்சனை அவ்வளோவா வராது. ஆனால் இறந்ததுக்கு பின்னாடி அவங்கள கண்டுக்காமல் விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதனால தான் பிரச்சனையே நமக்கு ஸ்டார்ட் ஆகும். அந்த பிரச்சனை வந்து சாபமாக நமக்கு வரும். அதுதான் நம்மளுடைய குடும்பத்துக்கும் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் பயங்கரமான பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். அதனால் அந்த மாதிரியான சாபங்களை வைத்து கொள்ளக்கூடாது. அமாவாசையில் கரெக்டாக அவங்கள முறையாக வழிபாடு செய்தாலே அவங்களுடைய மனசு குளிர்ந்து சாபம் எதுவுமே இல்லாமல் நாம் தப்பிக்கலாம். சரி, இப்போ நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த ஒரு அற்புதமான நாளில் ஒரு பரிகாரம் செய்கிறத பற்றி சொல்ல போகிறேன். ஆக்சுவலி தீர்க்கவே முடியாது என்று தென்னறிய கடனை கூட சுலபமாக தீர்க்க ஒரு நாள்னா அது இந்த மார்கழி அமாவாசையை சொல்லலாம். ஏன்னா இந்த மார்கழி அமாவாசையில் ஒரு குறிப்பிட்ட நேரமானது வருது. அந்த நேரத்தை தவற விடாமல் பயன்படுத்தி கொள்ளணும். மீறி நாம் தவற விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கடன் தீர இது போன்ற அற்புதமான நாள் நமக்கு கிடைக்காது. அப்படி கடன் தீர இந்த நாளில் என்ன நாம் செய்யணும், அந்த நேரம் என்ன நேரம் அப்படிங்கிற ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அனைவரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் உங்கள் கடனை அடைக்கிறதுக்கு சுலபமான தீர்வு இந்த பரிகாரம் உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா இந்த மார்கழி அமாவாசை அந்த மாதிரி ஒரு சக்தியான அமாவாசை. இந்த அமாவாசையை மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. சரி வாங்க, இந்த அமாவாசையில் அப்படி என்ன பண்ணும் அப்படிங்கிற ரகசியத்தை இப்போ இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. பொதுவாக இந்த வருடத்தில் கடைசியாக வந்திருக்கக்கூடிய அமாவாசை, அதுவும் சோமவதி அமாவாசையாக இந்த அமாவாசை வந்திருக்கிறது மிக மிக விசேஷமான ஒன்று. வீட்டில் இருக்கக்கூடிய சகல பிரச்சனைகளும் தீர்க்க ஏதேனும் ஒன்று செய்ய வேண்டும் என்றால் அதற்கு இந்த அமாவாசைனால தேர்ந்தெடுத்து கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இந்த நாளில் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாளாக சொல்லப்படுது. மகாலட்சுமி தாயாருக்கு மட்டும் இல்லை, சிவபெருமான் பார்வதிக்கு உகந்த நாளாக சொல்லப்படுது. இந்த நாளில் அமாவாசை வந்திருக்கிறது பிரச்சனைகள் நீங்கி செல்வ வளத்தை நமக்கு தரக்கூடியதாக அமைய போகுது. இந்த நாளில் ஒரு விசேஷம் என்னன்னா, மூல நட்சத்திரம் சேர்ந்து இருக்குது. அப்போனா இந்த நாள் என்ன நாள்னா, ஆஞ்சநேயர் பிறந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தியாக வணங்கப்படுது. இப்படி அனைத்து விசேஷங்களும் ஒன்றாக வந்திருக்கக்கூடிய இந்த நாளில் நம்ம கடன் நீங்கி செல்வ வளத்தோடு வாழ இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்து விடுவது மிகவும் உத்தமம். அதை எப்படி செய்வது, எந்த நேரத்தில் செய்வது அப்படிங்கிற ஆன்மீக சார்ந்த விஷயத்தை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தெளிவாக என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. இந்த திங்கட்கிழமை அமாவாசையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய நாளில் காலையிலேருந்து மதியம் வர நம்ம வீட்டில் இருந்த முன்னோர்களுக்கான வழிபாட்டை ஃபஸ்ட்டு வந்து முடித்துடணும். அதுக்கப்புறமேட்டு தான் நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாடு நீங்கள் செய்யணும். அந்த வழிபாடு மிகவும் முக்கியம். அவர்களுடைய அருளும் ஆசையும் இல்லாமல் நமக்கு எந்த பிரச்சனைகளும் தீர்ந்து விடாது. எனவே நம்ம கடமையை நீங்கள் தவறாமல் செய்யணும். அதாவது முன்னோர் வழிபாடு ஃபஸ்ட்டு செய்யணும். அதுக்கு பிறகு தான் நீங்கள் திங்கட்கிழமை மாலையில் எப்போது போல் வீட்டில் மகாலட்சுமி தாயாருக்கு தீபமேற்றி திங்கக்கிழமை பூஜையை செய்ய ஆரம்பிக்கணும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த திங்கக்கிழமை பூஜையோடு சேர்த்து கடன் சுமை தீர்வதற்கான பரிகாரத்தை செய்து விடுங்க. இந்த பரிகாரத்தை திங்கக்கிழமை இரவு 8லிருந்து 9 மணி நேரத்துக்குள்ளே செய்யணும். அதாவது 8லிருந்து 9 மணிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த 1 மணி நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும். கடன் தீர மார்கழி அமாவாசையில் அந்த நேரத்தில் என்ன பரிகாரங்கிறத இப்போ நான் சொல்கிறத அப்படியே ஒரு பேனா பேப்பரில் நோட் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரத்தை செய்ய மஞ்சள் நிற துணியும் நமக்கு தேவை, எடுத்துக்கொள்ளுங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவு உப்பு, அப்புறம் மஞ்சள், குங்குமம், எலுமிச்சம்பழம் 1, அப்புறம் 1 ரூபாய் நாணயம், துளசி கொஞ்சம், பச்சை கற்பூரம், மிளகு, இவை அனைத்தையுமே ஒன்றாக சேர்த்து முடிச்சாக கட்டிக்கொள்ளுங்க. அதாவது மஞ்சள் நிற துணியை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவு உப்பு, மஞ்சள், குங்குமம், எலுமிச்சப்பழம் 1, 1 ரூபாய் நாணயம், துளசி கொஞ்சம், பச்சை கற்பூரம் கொஞ்சம், மிளகு, இவை அனைத்தையுமே அந்த துணியில் வைத்து நல்லா ஒன்றாக சேர்த்து முடிச்சாக கட்டிக்குங்க. கட்டி வீட்டு பூஜரையில் வைத்திருங்க. வைத்து வணங்கிய பிறகு 8லிருந்து 9 மணிக்குள் அந்த முடிச்சை வந்து உங்கள் வீட்டு நிலைவாசலில் கட்டி விடுங்க. இரவு நேரத்தில் தான் இதை செய்யணும். இந்த முடிச்சில் வைக்கப்படக்கூடிய மிளகை உங்கள் வீட்டில் எத்தனை நபர் இருக்கிறார்களோ அத்தனை மிளகு தான் வைக்க வேண்டும். அந்த மிளகையும் கடைசியில் புதிதாக வாங்கி நாம் வந்து பயன்படுத்துகிற மாதிரி பார்க்கணும். அதாவது அந்த மிளகை மட்டும் நாம் கடையில் புதிதாக வாங்கி அந்த மிளகை வந்து நாம் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தணும். வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பழக மிளகை வந்து பயன்படுத்தக்கூடாது. இதில் சேர்த்திருக்கக்கூடிய மற்ற பொருட்கள் எல்லாம் கடன் அடைக்கவும் செல்வம் பெருகவும் பயன்பட்டாலும் இந்த மிளகானது வீட்டில் திருஷ்டி, வீட்டில் யாருக்கேனும் தோஷம், வேறு ஏதேனும் கோளாறு இருந்தால் அதுவும் நம்ம குடும்பத்திற்கு கஷ்டத்தை ஏற்படுத்தும். அதை சரி செய்வதற்கு தான் இந்த மிளகை வந்து வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அந்த எண்ணிக்கையில் வைக்க சொல்கிறேன். எனவே மிளகை மட்டும் ஆட்களுடைய எண்ணிக்கை தகுந்தபடி அந்த முடிச்சில் வைத்து கட்டிக்கொள்ளுங்க. இந்த முடிச்ச இந்த அமாவாசையில் கட்டுறீங்கன்னா அடுத்த தை அமாவாசை வரையும் அப்படியே விட்டு விடுங்க. அடுத்த தை அமாவாசை அன்று இதில் இருக்கக்கூடிய 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்து மஞ்சள் தண்ணீரில் அலசி மறுபடியும் இதே போல் முடிச்ச தயார் செய்து நிலைவாசலில் கட்டி விடுங்க. இதில் இருக்கக்கூடிய பொருட்களை அப்புறம் ஓடக்கூடிய நீரில் போட்டு விடுங்க. இல்லாத பட்சத்தில் கால்படாத இடத்துல போட்டு விடுங்க. இந்த முடிச்சு நீங்கள் கட்டியிருக்கக்கூடிய உங்கள் வீட்டில் எல்லா பிரச்சனைகளும் தீர்ப்பதற்கு வழி கட்டாயமாக பிறந்து விடும். நம்பிக்கையோடு மகாலட்சுமி தாயாரை மனதார வேண்டிக் கொண்டு இந்த முடிச்சை கட்டி கடனில்லாத வாழ்வை வாழுங்க. எதுவுமே வந்து நாம் பண்ண பண்ண தான் அந்த பரிகாரம் நமக்கு பலிக்கும். அதனால் இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு பண்ணி பயன்பெறுங்க.
நீங்கள் இந்த பரிகாரம் செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த பரிகாரம் தெரிஞ்சு அவங்களும் பண்ணி பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அமாவாசையுடைய சிறப்பையும் அமாவாசையில் பண்ண வேண்டிய இந்த பரிகாரத்தையும் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.